சொந்த பந்தமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், கடைசி வரை யாருமே வரமாட்டாங்க. அதனால யாரும் மீதும் நீங்கள் வந்து அதிக அன்பு வைக்க வேண்டாம். வரும்போதும் தனியாக தான் வந்தோம், போகும்போதும் நம்ம தனியாக தாங்க போகிறோம். அதனால அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத விட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணுங்க. இந்த கவிதை எனக்காகவே எழுதியது போல இருக்கு. வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரம் போய்விட்டேன். ஏதோ தொலைத்தது போன்ற உணர்வு. திரும்பி பார்த்தேன், தொலைத்தது வேறு எதுவும் இல்லை, என்னைத்தான். அப்போதுதான் புரிந்தது, எனக்கான வாழ்க்கையை நான் வாழவே இல்லை என்று. இந்த வாழ்க்கை ஒரே ஒரு தடவை தாங்க. அந்த வாழ்க்கையை நம்ம கண்டிப்பா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்மளையும் கஷ்டப்படுத்தி வாழக்கூடாது. சந்தோஷமா வாழ்ந்துட்டு ஹாப்பியா போயிடணும். இன்னைக்கு ஃப்ரைடே இப்படி தான் போணுச்சு. ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் 10 மணி ஆயிடுச்சு. நான் சாப்பிடும்போது தோசை சட்னி தாங்க செஞ்சேன். அது கூட வந்து கொய்யாக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், நைட்டு டின்னராக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸை வந்து எடுத்துக்கோங்க. அது ரொம்பவே உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை கொத்தமல்லி சட்னி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.